அம்புஜம் பாட்டி அறுபத்தெட்டு வயது. ருசிக்கே உயிரான பழைய சமையல் கலைஞர். மகன் முரளி நாற்பத்தி இரண்டு வயது, கட்டிடக் கலைஞர். மருமகள் ரம்யாவிற்கோ இருபத்தெட்டு வயது, பிகாம் முடித்ததும் வீட்டு வேலைகளில் நுழைந்தவர். பிள்ளை கீர்த்திக்கோ ஆறு வயது. திருச்சியில் ஒரு பழைய வீடு. காலை ஆறு மணி. சமையலறையில் இட்லி வேகும் வாசனை அருமையாக வீசியது. அம்புஜம் பாட்டி தனக்கு மிகவும் பிடித்த உணவான இட்லியை கொஞ்சம் வித்தியாசமாகவே செய்கிறார். மஞ்சள் நிறத்திலான பூண்டு இட்லி. அந்த இட்லியை சாப்பிட்ட பிள்ளை கீர்த்தி தன் அம்மாவிடம், அம்மா, நாம இப்படியெல்லாம் தினமும் சாப்பிட்டு இந்த இட்லியை விற்க முடியுமா என்று கேட்டாள். உடனே ரம்யா, பாட்டி மாதிரி ருசியாக சமைக்க வராது, ஆனா சுத்தமா ஒரே பாராட்டு மழைதான் அங்கே. முரளி பணி இல்லாமல் வீட்டில் இருக்கும் நாட்கள் அதிகமாகிக் கொண்டே போனது. வீட்டில் வருமானமும் இல்லை. வங்கிக் கடன், மின் கட்டணம் கட்ட வேண்டிய கட்டாயம் எல்லாமே ரம்யாவை மன அழுத்தத்தில் தள்ளியது. ஒரு நாள் அம்புஜம் பாட்டி, நம்ம வீட்டு இட்லி ஒரு நாள் கடையில விற்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் என்று கேட்டாங்க. முரளி, வீட்டு பெண்கள் கடை வைக்கிறது நல்லாவே தெரியல என்றார். ரம்யா, அம்மா இட்லி செய்கிறாங்க, நானும் டெலிவரி பண்ணுவேன், ஒரு நாள்ல முயற்சி பண்ணி தான் பார்க்கலாமே என்றாள். அடுத்த நாள் காலை ஒரு சிறிய மேசையில் மூன்று டப்பாக்களில் இட்லி, பக்கத்தில் ஒரு பேனரும் இருந்தது. மருமகள் இட்லி கடை, பாட்டியின் கைருசி என்று அந்த பேனரில் எழுதியிருந்தது. முதலில் ஐந்து பேர் தான் வந்தார்கள். அதில் ஒருத்தர் சொன்னார், இந்த பூண்டு இட்லி வேற லெவல்ல இருக்குங்க. தொடர்ந்து வாட்ஸ்அப் குரூப்ல ஒருவரும் புகைப்படம் போட்டார். அதற்கு பின் மூன்றாவது நாளில் முப்பது பேர் வந்தனர். ஒரே வாரத்தில் வீட்டுக்கு ஆர்டர், ஜொமேட்டோ லோக்கல் ஆப்பில் பதிவு என்று வியாபாரம் சூடு பிடித்தது. ரம்யாவும் அம்புஜம் பாட்டி இருவரும் கூட்டு சக்தியாக வேலை செய்து ஒரு புதிய சிறிய கடையையும் தொடங்கினார்கள் சந்தோஷமாக. ஒரு நாள் முரளியின் மாமா பட்டிக்காட்டிலிருந்து வருகிறார். அவருக்கு தெரியாமல் வீட்டு பெண்கள் கடை வைத்தது அவருக்கு பிடிக்கவே இல்லை. நல்ல குடும்பம் பண்றது இப்படி பண்றது நல்லாவாயிருக்கு என்று கேள்வியும் கேட்கிறார். வீட்டு பெண்கள் வெளியில் வேலைனா ரொம்பவே பைத்தியமான செயல் என்று கூறுகிறார். அதை கேட்டு முரளியும் மனதளவில் குழப்பமடைகிறார். மூன்று நாட்கள் கடை மூடப்படுகிறது. அப்பொழுது அம்புஜம் பாட்டி, பேச்சு எதுவாக இருந்தாலும் உண்மையை நாம் மறக்கவே கூடாது, இந்த இட்லியில் இருக்கிறது நம் அன்பும் பாசமும் என்று உறக்கமாக கூறுகிறார்.
கீர்த்தி ஒரு போட்டியில் என் அம்மாவின் இட்லி கடை பற்றி பேசி பரிசையும் வெல்கிறாள். அந்த வீடியோ வைரலும் ஆகிறது. அந்த வீடியோவை உணவு பிளாகர் ஒருவர் பார்த்து யூடியூபில் பகிர்கிறார். அதன் பிறகு தினமலர் சிறப்பு புகழ் கட்டுரை வருகிறது. ஜொமேட்டோ விமன் என்டர்பிரினர்ஸ் அவார்டும் கிடைக்கிறது. வாழ்க்கையில் முன்னேற்றம், வீட்டுக்கடன் அடைக்கப்படுகிறது. முரளி நான் என் பாட்டி மனைவியை பார்த்து இருவரையும் பார்த்து இனி கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று மனதால் நினைத்து கொள்கிறார். இப்பொழுது மருமகள் இட்லி கடை மூன்று கிளைகளோடு இயங்குகிறது. மிக ஆடம்பரமாக. வீட்டிலிருந்த பெண்கள் சுய உதவி குழுவிலிருந்து சேர்ந்து வேலையும் செய்கிறார்கள். ரம்யா, பாட்டி, கீர்த்தி மூன்றும் இந்த இட்லி கடையின் மூன்று சக்திகளாகவே இருக்கிறார்கள். மருமகள் இட்லி கடை இப்பொழுது ஒரு ஐடென்டிட்டியாகவே போய்விட்டது. ரம்யா, அம்புஜம் பாட்டி, இன்னும் மூன்று பெண்கள் சேர்ந்து தினசரி இருநூறிலிருந்து முன்னூறு இட்லிகள் விற்பனையும் செய்கிறார்கள். முரளி முழுமையாக ஆதரிக்கவும் ஆரம்பித்து விட்டார். கடையின் கணக்கை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் பைக்கில் டெலிவரிக்கும் வேலைக்கும் உதவியும் செய்கிறார் முரளி. ஒரு நாள் அம்புஜம் பாட்டி, ரம்யா, இன்னும் நல்லா பரவணும் வரணும்னா சாம்பார் வேற மாதிரி நம்ம பண்ணணும் என்று கூறுகிறார். அதற்கு ரம்யா, அம்மா, அதுக்கு தான் நம்ம ஒரு மார்க்கெட் டேஸ்ட்ல பண்ணலாம்னு நினைக்கிறேன். வாடிக்கையாளர்களிடம் கேள்வி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வாரம் ஃபீட்பேக் ஃபார்மை வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம் என்று கூறினார். பாட்டி ஸ்பெஷல் சாம்பார் வந்ததும் ஆர்டர்கள் ரெட்டிப்பானது. அதே பகுதியில் பழைய உணவகம் வைத்திருந்த சேதுராமன் என்பவர் இந்த புதிய இட்லி கடை என் வாடிக்கையாளர்களை கவர்ந்து விட்டது என்று கோபமாக இருந்தார். அவர் ஒரு போலி புகாரை நகராட்சியில் கொடுக்கவும் செய்தார். மருமகள் இட்லி கடை சுகாதார ஒழுங்குகள் இல்லாமல் இயங்குகிறது என்று புகாரையும் கொடுத்தார். நகராட்சி அதிகாரிகள் வந்து கடையை மூன்று நாட்களுக்கு தற்காலிகமாக மூடவும் செய்கிறார்கள். ரம்யா இப்பொழுது மிகவும் மனமுடைந்து போகிறார். என்ன பாவம் பண்ணினோம் என்று தன்னையே நொந்து கொள்கிறார். இவ்வளவு நல்லா சாப்பாடு வைத்து மக்கள் அனைவரும் நம்புறாங்க, ஆனா அப்பாவி நம்ம கடைதானே மூடுறாங்க என்று மனம் வருந்தி பேசினார். வாடிக்கையாளர்களும் அருகிலுள்ள நபர்களும் கலக்கமாக சாட்சிகள் சொல்கிறார்கள். அம்மாவின் சாப்பாட்டுக்கே பின் பாட்டி சாம்பார்தான் என்றும் சாட்சிகள் சொல்கிறார்கள். மருமகள் இட்லி கடையில ஹைஜீன் நூறு சதவீதம் நாங்கள் பார்த்ததுண்டு என்று அனைவருமே சாட்சி சொல்கிறார்கள்.
ஜொமேட்டோவில் ஃபோர் பாயிண்ட் நைன் ரேட்டிங்கும் வந்திருந்தது. நகராட்சி அதிகாரிகள் பின்னர் வரும் பொழுது சொல்கிறார்கள், சிறந்த சுகாதார நடைமுறை, பெண்களின் சுய தொழில் ஆதரவு, இது மாதிரி கடைகள் வளர வேண்டும் என்று சொல்லி மீண்டும் கடையை திறக்கிறார்கள். கடையும் திறக்கப்படுகிறது. அந்த நாளே ஐம்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் டே என்று கொண்டாடவும் படுகிறது மருமகள் இட்லி கடை. முரளி நம்ம வீட்டுக்கு ஆர்டர் மட்டுமல்ல, அப்பா அம்மாக்களுக்கு விரைவில் சமைக்க ஃப்ரோசன் இட்லி கிட் தந்து பார்க்கலாமா என்று ஒரு புதிய ஐடியாவை தருகிறார். உடனே ரம்யா, நல்ல ஐடியா தாங்க, நம்ம புதுச்சேரி, சேலம், மதுரையில் பைலட் முறையில் ஆரம்பிக்கலாமா என்று யோசனையும் தருகிறார் ரம்யா. முதலில் நூறு கிட்ஸ் அனுப்பப்படுகிறது. அதிலிருந்து எண்பது சதவீதம் ரீ ஆர்டரும் வருகிறது மருமகள் இட்லி கடைக்கு. முதலில் நூறு கிட்ஸ் அனுப்பப்படுகிறது. அதிலிருந்து எண்பது சதவீதம் ரீ ஆர்டரும் வருகிறது. முரளியின் அம்மா ஆரம்பத்தில் ஐயப்படுத்தின மாமா வீட்டிலிருந்து அழைக்கப்படுகிறார். நீங்க பண்ணது பெரிய விஷயம் ரம்யா, எங்கள் குடும்பத்திற்கும் நீதான் பெருமை சேர்த்திருக்க, வரியா திருவிழாவிற்கு என்று தொலைபேசியில் கூப்பிடுகிறார். அந்த வாரம் குடும்பமெங்கும் மரியாதை, பாசம், பெருமிதம் வழிகிறது மருமகள் ரம்யாவிற்கு. ஒரு சாதனை பெண் மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தை ஒன்றுபடுத்திய பாச வித்தையாளர் என்ற பட்டமும் பெறுகிறார் ரம்யா. இப்பொழுது மருமகள் இட்லி கடை மூன்று கிளைகள், ஐந்து சுய உதவிக்குழு, பெண்கள் வேலைவாய்ப்பு, மந்த்லி இன்கம் ஒன்றரை லட்சம் என்று பிரமிப்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஃப்ரோசன் கிட் இட்லி தமிழ்நாடு முழுக்க டிஸ்ட்ரிபியூஷனும் ஆகிறது. பெண்கள் சமையலில் மட்டுமல்ல, சுய நம்பிக்கையிலும் முதலிடம்தான், வல்லவர்கள்தான். மருமகளாக துவங்கினாலும் குடும்பத்தின் முன்னணிதான் ஆகிறார்கள் அனைவருமே. பெண்கள் ராஜ்யம் எப்பொழுதுமே வெற்றிகரமானதுதான்.